பேச்சு, எழுத்து, படிப்பு. பேசுதல், எழுதுதல், படித்தல். மனித வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான இந்த மூன்று இல்லை என்றால் மனிதனுக்கு வாழ்க்கையே இல்லை. மனிதன் மனிதனாகவே இருக்க முடியாது. மனிதனுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் போய்விடும். மனித வாழ்க்கையும் அந்த மிருகத்தின் வாழ்க்கையை போன்றதே ஆகிவிடும். அப்பொழுது நமக்கு தேவையானது பேச்சு, எழுத்து, படிப்பு. நாம் பேசுவதை எழுத வேண்டும், எழுதியதை படிக்க வேண்டும். பேச்சு, எழுத்து, படிப்பு, இதை மூன்றையும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த மூன்றும் இல்லை என்றால் நமக்கு வாழ்க்கை இல்லை.